மகள் இருந்த வீடு. மகளே, நீ பிறந்து வளர்ந்த இந்த வீடு இப்போதும் முழுக்க முழுக்க உன்னுடையதாகவே இருக்கிறது. அப்பாவுடையதும் என்னுடையதுமான பொருட்கள் அனைத்தும் பெருகி குவிந்திருக்கும் உனது பொருட்களுக்கு அஞ்சி ஆங்காங்கே ஓரங்களில் கிடக்கின்றன. பிந்தைய உனது பருவகால பொருட்களாலும் புத்தகங்களாலும் மட்டுமின்றி முந்தைய உனது பால்ய கால விளையாட்டு பொருட்களாலும் நீ இந்த வீட்டை ஆக்கிரமித்திருக்கிறாய். உனது அத்தனை தோழிகளும் உன் வீடென்றே இதை ஊராருக்கு அடையாளப்படுத்தியுள்ளனர். நீ இந்த வீட்டில் வாழ்ந்த காலத்தில் ஐயே இப்போ நான் எங்கள் வீட்டில் தானே இருக்கேன்னு சினுங்கலாக யாரிடமாவது சொல்வாய். எங்கள் வீட்டுக்கு வாயே வாஞ்சையோடு யாரையாவது அழைப்பாய். ஐயோ நேரமாச்சு, எங்கள் வீட்டுக்கு போகணும் எங்கிருந்தேனும் பதட்டத்துடனும் புறப்படுவாய். உன் பொருட்டு ஒலித்து அடங்கிய கெட்டி மேளத்துக்கு பிறகு உன் பொருட்டு ஒலித்து அடங்கிய கெட்டி மேளத்துக்கு பிறகு மாமியார் வீட்டிலிருந்து இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து விட்டேன் என்று யாரிடமோ சொல்லிக் கொண்டிருக்கிறாய், உனக்கென்று ஒரு வீடற்றவளாக. இக்கவிதையை கேட்கின்ற அனைவரும் தன்னுடைய அம்மாவை பிரிந்திருந்தாலும் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு செல்வார்கள். நன்றி.